கருப்பசாமி அதே திருப்பத்தூர் எல்லை. அப்படியா? தொழில் தொடர்பா கடன்பட்டது யாருப்பா? விவசாய இடத்துல ஒரு இடத்தினுடைய டாக்குமெண்ட் கொஞ்சம் சரியில்லையப்பா. அது தொடர்பான வில்லங்கமும் வாக்குவாதமும் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு சரா. அதனால அந்த எல்லையை நம்ம வச்சிருக்கிறது நல்லதா, விட்டு கொடுத்துறது நல்லதான ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. அது வேணுமா வேண்டாமா? வேணும். அப்போ அவங்கள மடங்கி உனக்கு உதவியா இருக்க வைக்கணும். இவ்வளவுதானே வேலை காரணம். அப்படின்னு கொடுத்துருவோமா? அதுக்கு மட்டும் கருப்பசாமிக்கு இப்போ விவசாயத்தால பாதிக்கப்பட்டு கடன்கள் இருக்கு, அதனுடைய ரெக்கார்டும் இன்னொருத்தர்கிட்ட மாறிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதை நான் மீதி தந்தா நீ ஆனந்தமாயிருவேன். இந்த அப்படி தந்துட்டேன், நல்லா இருப்பா, சந்தோஷம். கருப்பசாமி ஆமா, அப்படியா? சரி. சேலம்
சேலம்.
வீடு சம்பந்தமா மனக்குழப்பம் அடைந்தது யாரு? என்னடா வீடு? காரணம்
அமைதியா இருங்க.
இது என்ன சேலமா? டாடா டாடா டாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 13 ஆண்டுகளுக்கு முன்பே சொத்து சம்பந்தமான வில்லங்கள் விவகாரங்கள்லாம் கூடிடுது. ஆனா இப்போ ஓராண்டு காலத்துக்குள்ள அது ரெண்டுல ஒரு முடிவு முடியாம வில்லங்கமும் பிரச்சனையும் வந்திருக்கு. இதுல சட்டப்படியான வாக்குவாதங்கள் வந்து கூட அதுல ஜெயிக்க முடியல. அதனால இதுல மாந்திரிகம் பண்ணி நமக்கு கிடைக்க விடாம ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு உன் வீட்டுல பெரியவங்க எல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? அந்த சொத்தை உங்களுக்கு பங்கம் இல்லாம மனை பாக்கியத்தோடு முடிச்சுட்டு போதுமா? காரணம் வேற என்ன வேணும்? அவளை கொண்டு வந்து சேர்க்கணும்னா இன்னும் 2 முறை என்னை நீ பார்க்க வரணும். சாயங்காலம் என்ன பார்த்துட்டு போவோம். வெற்றி உண்டு, காப்பாற்றி போட்டு. கருப்பசாமி அப்படியா? சேலம் நீதிமன்றத்துல தொடர்புடையவர்கள் யாரு? வரா. காரணம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தொழிலெல்லாம் இப்போதைக்கு நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்து பல கோடிகளுக்கு கடன்களாகி துன்பப்பட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு இந்த தொழிலை ரன் பண்ணதுக்கு கூட வழி இல்லாத வேதனை நடக்கு. அதை நான் தொடங்கி உங்க களத்தை அடைச்சி உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து பணத்தை வாங்கிட்டு இருந்தா போதுங்களா? வெற்றிக்கான ஒரு உத்தரவு. கூப்பிடுறாங்க.
வீர valikattum maligai கருப்பசாமிக்கு.
கூப்பிடுப்பா.
கருப்பசாமிக்கு வழிகாட்டும் கருப்பசாமிக்கு வீர valikattum maligai கருப்பசாமிக்கு பாண்டியருக்கு
இந்த காரியம் மட்டும் உன் தொழில் பட்டறையில போடுற அன்னையிலிருந்து தொடங்குறேன். ஜெயிச்சுக்கா. இந்த பணம் அள்ளி தந்திருக்கப்பா செல்வாக்கு பெருகும். வர முடிய இடம்லாம் பணம் வந்துட்டேன்.
அண்ணே, கொஞ்சம் பின்ன தள்ளி உட்காருங்க அண்ணே.
வாடா
பின்ன தள்ளி உட்காருங்க. திருநாள் இங்கே வச்சு கொடுக்காதீங்க.
கருப்பசாமி ஆத்தூர் யாரு? ஆத்தூர் பொண்ணு வேணும்னு கேட்கறது யாருப்பா? பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இந்த இதயம் தேடும் என் உயிரே. ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலயமணியும் நீ நினைக்க மலர உனக்கு கையில இருந்தா போதுமா? கால் கெட்டிக்காரன் இந்தாண்டா, அது தொடர்ந்துக்கணும். அவள் உனக்கு மனைவியானாள், வெற்றியாக இருப்பாய், ஆனந்தம் அடைவாய். கருப்பசாமி ஆமா அப்படியா? ராம்நாடு வீட்டுல தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? ராம்நாடு.
கேட்டுட்டு வாங்க, கேட்டுட்டு வாங்க.
கணவன் மனைவி மகள். உட்காரலாம், பக்கத்துல வாங்க. மனதை இறக்குமா? உட்காருமா? மனதை இறக்குமா? இன்னொன்னு என்னையவே நினைச்சுக்கோ, என்னையவே நினைச்சுக்கோ. சார் ஏமா பயப்படுத? பயப்படாத, தைரியமா இரு. நீங்கிட்டு வா. அலக்கக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது பிள்ளைய. சரியா?
கால் நல்லா நீட்டிக்கோங்க.
இந்த பக்கம் நீர் வாய் திறமா, கண்ண முடிக்கா. கருப்பசாமிக்கு கூப்பிடுறா.
puliyarai valikattum maligai karuppasami
karuppasami.
வழியுடன் கருப்பசாமிக்கு, வீர valikattum maligai கருப்பசாமிக்கு, வீர valikattum maligai கருப்பசாமிக்கு, வீர valikattum maligai கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, வீர valikattum maligai கருப்பசாமி, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, வீரவரதன் கருப்பசாமிக்கு, வீர valikattum maligai கருப்பசாமி, வீர valikattum maligai கருப்பசாமி.
வாயத்துல எதுக்குமா முகத்தெல்லாம் தொடையக்கூடாது. அந்த தூண் பக்கத்துல வைங்க. அவளே தொடச்சு நீங்க யாரும் தொடையக்கூடாது. கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
அக்கா நீங்க அங்கே போயிருங்க.
பத்திரம் தங்கன்னு கூப்பிடுறாங்க அவங்க. அவன் மாட்டேன் சொல்றேன். இந்த பக்கத்துல எடுத்து தூக்கி வைங்கம்மா அந்த பிள்ளைய. அதுதான் உங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டது. இந்த வை ஒண்ணு செய்யாத கொஞ்ச நேரம் மனதை அடக்கி உட்காரு பாப்பா.
கொஞ்சம் தள்ளி.
பாப்பா மனதை அடக்கி உட்காரு. உட்காரு, சார்ந்து உட்காந்துக்கா. கொஞ்சம் உட்காந்துக்கா கொஞ்ச நேரம். கருப்பசாமி ஆமா, அதே ராம்நாட்டு எல்லை தன்னுடைய தொழிலை பார்க்க முடியாமல் மனவேதனை அடைந்தவன் யாரப்பா? வரலாம். என்ன தொழில்? காவல் சொல்லலாம். உன்னை பார்த்த உடனே 1000 கோடி இருந்த வெறுவு போல நிறைய அனுபவமும் நிறைய பேருக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு வார்த்தையும் உனக்கு நிறைய வருது. உண்மையா இல்லையா? அதனால நீ பேசுற வார்த்தையால உனக்கு கெட்ட பேர் நிறைய வந்துருச்சு. வாஸ்தவமா? சத்தியம். இதனால கடன்களை கூட தீர்க்க முடியாத அளவுக்கும் பிரத்யேகத்துக்கு உதவி பெற முடியாத அளவுக்கும் துன்பம் உண்டு. இப்போ நீ பார்க்கிற தொழில் பட்டறை போய் திறந்து அங்க போய் திருப்தியா இருக்கக்கூடிய அளவுக்கு உன் மனசுல நிம்மதி இல்லை.
ஐயா போங்க, வெளியே வந்துங்க.
இதுக்கு கடன்கார துணை உண்டு, சில மனிதர்களால இடைஞ்சல் உண்டு. வாஸ்தவமா தப்பா? காலம் சொல்றேன்.
அது மலாக்குளம்.
வேற எதப்பா வேணும் உனக்கு?
வீடு கட்டுறதுக்கு இடம் பக்கத்தில் வீடு கட்டுறதுக்கு பத்தாயிரம் இன்னொருத்தர் வாங்கி அவர் தரேங்கிறாரு.
அவன் வந்து உன்கிட்ட அந்த பட்டாவையும் அந்த பத்திரத்தை வச்சு இன்னொருத்தங்கிட்ட போகான். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால அதை மீட்டி தர முடியுங்கிறது உத்தரவு. உனக்கு அதை வாங்கி தந்தா போதுமில்ல, கால் 1 ரூபா வாங்கி தரேன், கேட்டுக்கோ, வாங்கிக்கோ. அப்படியா?
வா மகனே ஓடியா. ஐப்பசி முதல் வாரத்துல அந்த பட்டாவையும் பத்திரத்தையும் நீ வாங்கிக்கலாம். ஜெயிச்சு தாரேன். அடுத்த வருஷத்துக்குள்ள வீடு கட்டிக்கிடுவேன். ஆனந்த மாதிரி பணம் தாரேன். நல்லா இருக்கு. இந்தாடா செல்வாக்காரு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.